கிட்ட நியாயம் கேளுங்க.
ஐயோ அரிக்குதே, எனக்கு ரொம்ப அரிக்குதே. அந்த ரேஷ் கிரீம் சீக்கிரமா எடுத்துட்டு வா.
என்னமோ எல்லாரும் நீ பூமி மாத பொறுமையா இருப்பேன்னு சொல்றாங்க. ஆனா நீ அரிப்பு கூட பொறுத்துக்க மாட்டேங்கிற. இரு வரேன்.
முடிஞ்சா நான் அமைதியா இருக்க மாட்டேன்னா? முடியலம்மா முடியல. வயல்ல உரத்து கொட்டுற கொட்டுறன்னு கண்ட கண்ட கெமிக்கலும், தொழிற்சாலை கழிவு குப்பையை கொட்டுற பேர்ல கண்ட கண்டதை கொட்டி என்னோட ஸ்கின்னை இப்படி ஆக்கிட்டாங்களே. யார் அது? வெளியில போய் பாரு.
வேற யாரா இருக்கும், இது சரியில்லை அது சரியில்லை கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு தான் வந்திருப்பாங்க. யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
நான் ஒரு ஏழை விவசாயி. என்கிட்ட ஒரே நிலம்தான் இருக்கு. அதை வச்சு தான் என் குடும்பமே இருக்கு. ஆனா கடந்த சில வருஷமா நல்ல விளைச்சலே இல்லை. அதனால என் குடும்பம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கடவுள்கிட்ட பிரச்சனை சொன்னா அவர் வந்து நிலத்தை போய் பார்க்கணும்னு சொன்னாரு. அதான் இங்க வந்தோம்.
இதுல என்ன குறை சொல்ல முடியாது. நான் என்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணேன். வயல்ல மாடை வச்சு உழுவுறதுக்கு பதிலாக இப்போ டிராக்டர் வச்சு உழுவுறதுனால நான் இறுகி போயிடுறேன். அதுக்கு மேலே செயற்கை உரம் வேற. இதெல்லாம் தாண்டி நான் விளைச்சல் தரணும்னு நினச்சாலும் நீர் அதோடைய வேலையை சரியாக செஞ்சாதான் நானும் செய்ய முடியும். இதுக்கு மேலே நான் எதுவுமே செய்ய முடியாது. வேணும்னா நீங்கள் போய் நீர்க்கிட்ட நியாயம் கேளுங்க.
என்ன இவ்வளோ அழுக்கா இருக்க?
ஓ, ரொம்ப thanks.
அழகா இல்ல, அழுக்கா இருக்கேன்னு சொன்னேன். நீ குளிக்கிறியா இல்லையா? தண்ணிய வச்சு மூஞ்சிய நல்லா கழுவு.
நானே தண்ணி, என்னையே தண்ணியை வச்சு கழுவ சொல்கிற பாத்தியா? என் நிலமை அப்படி இருக்கு. சாக்கடை கழிவு, ஃபேக்ட்ரியிலேருந்து வர ரசாயன கழிவுன்னு கொட்டி கொட்டியே என்னை இப்படி ஆக்கிட்டாங்க. இதில் பாட்டு வேற, பொன் நதி பார்க்கணுமா? எங்க பாலைவனம் தான் இருக்கு. வேணா கூவ நதி இருக்கு, பார்த்துட்டு போக சொல்லு. ஆஹா, குறை சொல்ல யாரோ வந்துட்டாங்க போல இருக்கே. போ போ, போய் மெதுவாக கதவை திற, ஒன்றும் அவசரம் இல்லை.
யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
நாங்கள் ஒரு ஏழை விவசாயி குடும்பத்திலேருந்து வரோம். சில வருஷமாக எங்கள் வயலில் சரியாக விளைச்சல் இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். கடவுள்கிட்ட எங்கள் கஷ்டத்தை சொன்னால் அவர் நிலத்தை பாருன்னு சொன்னார். நிலத்துக்கிட்ட போனால் நிலம் எனக்கு தெரியாது, நீ நேராக போய் பாருன்னு சொல்லுச்சு. அதான் வந்தோம்.
ஆமா, எங்களோட நிலத்துல அடிக்கடி வெள்ளம் வந்ததுனால வளம்லாம் போயிருச்சு. அதனால நிலம் வந்து நீர்கிட்ட நியாயம் கேட்க சொல்லுச்சு. அதான் இங்க வந்தோம்.
ஹலோ, எனக்கே இங்கே நிறைய பிரச்சனை. மக்கள் என்கிட்ட கலந்து விடுற கழிவு நீர், தொழிற்சாலையிலேருந்து வர கழிவை சமாளிக்கணும். இதில் மாதத்துக்கு ஒரு தடவை ஆயில் டேங்கர் ஷிப்பை ஆக்சிடென்ட் பண்ணி ஆயில் ஸ்பில் வேறு. இந்த பிரச்சனையை என் லிஸ்ட்டில் சேர்க்காதீங்க. நான் ஒன்றும் டிசைட் பண்ணுறது இல்லை. காற்று என்னை எங்கே கூட்டிகிட்டு போதோ அங்கே நான் மழை பெய்வேன். நீங்கள் வேணால் காற்றுக்கிட்ட போய் நியாயம் கேளுங்க. என்ன ஆளுங்கப்பா.
என்ன காத்து போகும்போது வெள்ளையும் ஜொல்லையுமா போனேன், வரும்போது ரொம்ப களைப்பா இருக்கிற, என்ன ஆச்சு? அதை ஏன் கேட்குற? அக்கா கடல் காற்றை பார்க்க போனேன்னா திரும்பி வர வழியில ரெண்டு சிட்டி ஒரு காட்டு தீ தாண்டி வர கூட இப்படி ஆறிட்டேன். சரி, நான் குளிச்சுட்டு நல்ல ட்ரெஸ்ஸாக மாற்றிட்டு என் நண்பன் நெருப்பை பார்க்க போகிறேன். என்னது, திரும்பியும் நெருப்ப பார்க்க போறியா? வேணாம் வேணாம், போன வாட்டி ரெண்டு பேரும் அமேசான் காட்டுல மீட் பண்ணி உலகத்துக்கே தெரியும் என்ன ஆச்சுன்னு. ஸ்டார்ட் ஆக போக சின்ன தீயாதான் இருந்தது. ஆனா அது பெருசானதுக்கு காரணம் மக்கள் காட்டரிக்கிறது தான், நாங்க இல்ல. நீ கவலைப்படாத, இந்த தடவை சின்ன ஆக்சிடென்ட் கூட ஆகாமலே நாங்க பார்த்துக்கிறோம். அதெல்லாம் நீங்க ஒன்றும் பார்த்துக்க வேணாம். இதுக்கு நீ ஜோசியை பத்தி எங்கேயும் போகக்கூடாது, கோட்டையில தான் இருக்கணும். போ, மூலையில உட்காரு போ. யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? நாங்க ஒரு ஏழை விவசாய குடும்பத்துல இருந்து வரோம். சில வருஷமா எங்களோட நிலத்துல விளைச்சல் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறோம். கடவுள்கிட்ட எங்களோட கஷ்டம் சொன்னா நிலத்தை போய் பாருன்னு சொன்னாரு. நிலத்துக்கிட்ட போனா நிலம் எனக்கு தெரியாது, வெள்ளம் வந்து வனமால மண்ணு அடிச்சிட்டு போனது காரணம் நீர், அதனால நீ வந்து நீர் போய் பாருன்னு சொன்னுச்சு.
நீரை போய் பார்த்தா எனக்கு எதுவும் காற்று தான் நான் எங்கே மழை பெய்வேன்னு டிசைட் பண்ணுது. அதனால நீ காற்றை போய் பாருன்னு சொல்லிச்சு. அதான் இங்கே வந்தோம்.
இவங்க நிலம் எங்க இருக்குது? நான் எப்போ அங்க போனேன்? அதுவும் நீரும் கூட்டிட்டு போனேனா? எப்ப நடந்துச்சு இதெல்லாம்? கிழிஞ்சிருப்போ. இங்க பாருங்க, இந்த காட்டு கண்ணும் தெரியாம ஆகாயம் காட்டுற வழிய போற ஒரு ஆளு. இவன்ட்டு ஒரு சரியான பதில் வராது. நீங்க வேணும்னா ஆகாயம் கிட்ட நான் கேளுங்க.
என்ன ஆகாயம், இன்னைக்கு அடி அதிகம் போல. எக்ஸ்ட்ராவா ஓசோன் ஆடையில ரெண்டு ஓட்டை, முகத்துல ஒரு குத்து வாங்கிட்டு வந்திருக்க போல. ஐயோ, எதுவுமே பேசாத. தயவு செஞ்சு அந்த ஆயில்மெண்ட் எடுத்துட்டு வா, வலி உயிர் போகுது. முடியலம்மா, முடியல. நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன்? என்னையே குறி வச்சு அடிக்கிறாங்களே.
நீ ஏன் இந்த மக்கள் பண்ற எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அவங்கள இந்த ஹார்ம்ஃபுல் சோலார் ரேடியேஷன் ப்ரொடெக்ட் பண்ற?
மக்கள் என்னை பத்தி என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? இவன் எவ்வளோ அடிச்சாலும் தாங்குவான், ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டாங்கம்மா.
மட சாம்பிராணி. சரி, இந்த ஆயின்மெண்ட்டை பிடி. என்ன தடவுற? கண்ணும் தெரியாம போச்சா?
ராக்கெட்டு சேட்டலைட்டும் விட்டு விட்டு இப்போ பெரிய பூமி சில சமயக்கு கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. இதுல இத்துணூண்டு ஆயில்மெண்ட் எப்படி தெரியும்? ஐயையோ, யாரோ ராக்கெட் விட்டுறாங்க.
பதறாத பதறாத, அது ராக்கெட் இல்லை, நம்ம கோட்டை கதவை தான் யாரோ தட்டுறாங்க.
ஓ, நீங்களா?
எனக்கு எல்லாம் தெரியும். நீங்க ஒரு ஏழை விவசாயி. உங்க நிலத்துல சரியா விளைச்சல் இல்லை. அதுக்காக கடவுள் நிலத்தை பார்க்க சொன்னாரு. நிலம் நீரை பார்க்க சொன்னுச்சு, நீர் காற்றை பார்க்க சொன்னுச்சு, காற்று ஆகாயத்தை பார்க்க சொன்னுச்சு. அதான் இங்க வந்தீங்க, சரியா? இவங்க நிலம் சரியா விளைச்சல் தராததுக்கு மாறி மாறி இருக்கிற காலநிலை, தீவிர சூறாவளிகள், அதனால வர வெள்ளத்துல அவங்க நிலத்துல இருக்கிற வளமான மண்ணை அடிச்சிட்டு போறது தான் காரணம்னு நினைக்கிறாங்க.
என்னது, காலநிலை மாறி மாறி இருக்குதா? என்னால் எப்படி காலநிலை கரெக்டாக சொல்ல முடியும்? எனக்கு ஜனவரி பிப்ரவரிலாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்சது பூமி சூடாக இருந்தால் கோடைக்காலம், சூடாக இல்லைன்னா குளிர்காலம். ஆனால் இப்போ பூமி எப்பயுமே சூடாக தான் இருக்குது. அப்போனா எப்படி எனக்கு கரெக்டாக சொல்ல முடியும்? நானே குத்து மதிப்பாக அங்கே இங்கே லோ ப்ரெஷர் சிஸ்டமை க்ரியேட் பண்ணுவேன். வேணும்னா பூமி இப்படி சூடாக
காரணமா இருக்க நெருப்புக்கிட்டே நியாயம் கேளுங்க.
ஏய், பயங்கரமா வேகுதுடா, விசிறுடா விசிறு.
இதுக்கு மேலே விசிறவே முடியல, கை வலிக்குது.
கை வலிக்குதுன்னா ஏசியாவது போடு.
என்னது ஏசியா? ஏசி தான் போட்டு போட்டு கிரீன் ஹவுஸ் கேஸஸ்லாம் அதிகமாகி பூமி சூடானதுக்கு காரணம். அட திருப்பி ஏசி போட சொல்ல.
ஐயோ வேணாம் வேணாம், சாரி மறந்துட்டேன். அப்பா சாமி, நீ மெதுவா கையாலே விசிறுப்பா, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம் ஆமாம், உன்னை ஃப்ரெண்டு காட்டு நான் நிறைய நாளாக மீட் பண்ணல.
ஏன் இப்போ வரைக்கும் பற்ற வச்சது போதாதா? அவனை பற்றி பேசினேன்னா முதல் டெட் பாடி நீ தான். பேசாம விசிறு. வாங்க வாங்க, கதவு திறந்தானே இருக்குது. ஓ நீங்களா? நீங்கள் எப்போ வருவீங்கன்னு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆமாம் ஆமாம், எங்களை பார்க்கறதுக்கு யாருமே வர மாட்டாங்க.
எங்களோட கஷ்டம் எல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
தெரியும் தெரியும். அங்கே தொட்டு இங்கே தொட்டு கடைசியில் உங்கள் நிலத்துல விளைச்சல் வராததுக்காக பூமி சூடாகிறது தான் காரணம்ன்ட்டு என்கிட்ட வந்திருக்கீங்க. ஆனால் பூமி சூடாகிறதுக்கு காரணம் நான் இல்லை.
என்ன சொல்றீங்க?
அதானே, நிலத்தை கேட்டால் நான் இல்லை நீர் தானே சொல்லுது. நீரை கேட்டால் நான் இல்லை காற்று தானே சொல்லுது. காற்றை கேட்டால் நான் இல்லை ஆகாயம் தானே சொல்லுது. ஆகாயத்தை கேட்டால் நான் இல்லை நெருப்பு தானே சொல்லுது. அப்போ யார் தான் காரணம்?
இன்னுமா புரியல?
நீங்கள் தான் காரணம்.
மனிதர்களாகிய நீங்கள் எங்களுக்கு செய்யற பாதிப்புகள் தான் காரணம்.
அதனால வர இயற்கை பேரழிவான பூமி வெப்பமாதல், காலநிலை மாற்றம், சூறாவளி, புயல், வெள்ளம், வனவிலங்குகள் நிலம்னால நீங்க தான் பாதிக்கப்படுறீங்க.
இதுல எங்களை எப்படி குற்றம் சொல்ல முடியும்? இது நியாயமா?
நீங்க தான் எங்களை காப்பாற்றணும்.
படைப்பாட்டி எங்களை எங்களோட வேலையை சரியா செய்ய விடுங்க ப்ளீஸ்.
நிலம் பஞ்சபூதங்களில் ஒன்றாகும். அது நமக்கு வாழ இடமும் உண்ண உணவும் தருகிறது. இன்று காலநிலை மாற்றம் நிலத்தை பெரிதும் பாதிக்கிறது. பயிர்கள் சரியாக வளர்வதில்லை. இதனால் மக்களுக்கு உணவு தட்டுப்பாடு ஏற்படுகிறது. விவசாய குடும்பங்கள் சிரமப்படுகிறார்கள். நாம் நிலத்தை காப்பாற்ற மரங்கள் நிறைய நடலாம். மற்றும் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பதன் மூலம் மண்ணை காப்பாற்றலாம். இயற்கையை நேசிப்போம், நிலத்தை காப்போம், மகிழ்ச்சியாக வாழ்வோம்.
நீர். நம்ம வாழ்க்கைக்கு தண்ணீர் ரொம்ப முக்கியம். ஆனால் இன்று தொழிற்சாலை கழிவுகள், பிளாஸ்டிக் மாசு, மழை இல்லாமை எல்லாம் தண்ணீரை மாசுபடுத்துது. இதனால் மக்கள் தூய நீர் இல்லாமல் வேதனைப்படுறாங்க. விவசாயமும் பாதிக்கப்படுது. இது இதுக்கு என்ன தீர்வு தெரியுமா? மழை நீர் சேகரிக்கலாம், பிளாஸ்டிக்கை குறைக்கலாம், தண்ணீரை பாதுகாப்போம், நம்ம வாழ்வும் பாதுகாப்போம்.
காற்று மனித வாழ்வின் அடிப்படை. ஆனால் காலநிலை மாற்றம் காரணமாக தொழிற்சாலை புகை, வாகன மாசு, காட்டுத்தீ போன்றவை காற்று கடுமையாக மாசுபடுத்துகின்றன. இதனால் ஆஸ்துமா, மூச்சு திணறல், இதய நோய்கள் போன்ற உடல் நல பிரச்சனைகள் மனிதர்களை பாதிக்கின்றன. இதனை தடுக்க நாம் மரங்கள் நட வேண்டும், பொது போக்குவரத்தை பயன்படுத்த வேண்டும், மாசு உண்டாக்கும் செயல்களை குறைக்க வேண்டும். மரங்களை வளர்ப்போம், காற்று மாசை இல்லாமல் காப்போம், மனித ஆயுளை நீட்டிப்போம்.
ஆகாயம் ஒரு பெரிய அதிசயம். நிலம், நீர், காற்று, நெருப்பு ஆகிய நான்கும் ஆகாயத்தில்தான் அடக்கம். ஆகாயம் நமக்கு ஒரு கவசம் போல இருந்து நம்மை பாதுகாக்கிறது. இது நமக்கு சுவாசிக்க காற்றையும் வாழ நல்ல சூழ்நிலையையும் தருகிறது. ஆனால் காடுகளை அழிப்பதாலும் புகையாலும் ஆகாயம் சூடாகிறது. இது தொடர்ந்தால் நிறைய புயல், வெள்ளம் வரும். நம் உடல் நலம் பாதிக்கும். இதை தடுக்க நாம் மாற்று எரிபொருள்களை பயன்படுத்தி கிரீன்ஹவுஸ் கேஸை குறைப்போம், ஆகாயத்தை காப்போம்.
நெருப்பு. காலநிலை மாற்றத்தால வெப்பம் அதிகமா இருக்குது. இதனால வறட்சி அதிகமா இருக்குது. காட்டுத்தீ தடுக்க ரொம்ப கஷ்டமா இருக்குது. இதனால வீடுகள், மனுஷங்கள், விலங்குகள், காடுகளை அழியுது. காட்டு தீனால புகை நிறைய வந்து நம்மளுக்கு சுவாச நோய் வருது. இந்த காட்டு தீ தடுக்க நம்ம நிறைய மரம் நடணும், குப்பையை எரிக்கக்கூடாது, அதுக்கப்புறம் காடுகளை பார்த்துக்கணும்.
மண் திணிந்த நிலனும் நிலமேந்திய விசும்பும் விசும்பு தலைவரு வளியும் வளி தழைஇய தீயும் தீ முரவிய நீரும். உலகம் ஐம்பூதங்களால் ஆனது. மண், ஆகாயம், காற்று, தீ, நீர். ஒவ்வொன்றும் ஒன்றை ஒன்று தாங்குகிறது, ஒன்றை ஒன்று எதிர்க்கிறது. ஒன்றின்றி ஒன்று இயங்க முடியாது. இதுவே இயற்கையின் சமநிலை. உலகம் ஐம்பூதங்களின் சமநிலை. வாழ்க்கையும் அதே சமநிலையில்தான் நிலைக்கும்.